Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சாஃப்டான ஜவ்வரிசி கொழுக்கட்டை, ரொம்ப ஹெல்த்தியாக பேரிச்சம்பழம் பூரணம் வச்சு ஜவ்வரிசி ஊற வச்சுருந்தா போதும், ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரை கப் அளவு ஜவ்வரிசி குறைஞ்சது 4 மணி நேரம் ஊறி வந்திருக்கணும். அல்லது ராத்திரி ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊற வைக்கலைன்னா குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஜவ்வரிசி 2 சைஸில் ஜவ்வரிசி இருக்குது. இது நைலான் ஜவ்வரிசி, சின்ன சைஸில் கண்ணாடி மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் பெருசாக வெள்ளை நிறத்தில் இருக்கும், மாவு ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்க. நைலான் ஜவ்வரிசி பயன்படுத்திக்கோங்க. ஊற வச்சிருந்த ஜவ்வரிசியை தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். பேனில் 1 டீஸ்பூன் நெய், அரை கப் ஜவ்வரிசி எடுத்திருக்கோம். 1 கப் அளவு தண்ணி, 1க்கு 2 தண்ணி. தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா ஜவ்வரிசி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. குறைவான தீயிலேருந்து மிதமான தீ வரைக்கும் வச்சு வேக வச்சுக்கோங்க. வேகட்டும். இன்னொரு பேனில் 1 டீஸ்பூன் நெய், 1/3 கப், அரை கப்போட கொஞ்சம் குறைவாக தேங்காய். தேங்காய் ரொம்ப வறுபட்டு வரணும்னு அவசியம் இல்லை, லேசாக வாசனை வர வரைக்கும் வறுத்தா போதும். 2 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை அல்லது துருண வெல்லம், அரை கப் அளவு பேரிச்சம்பழம், 1/4 டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பேரிச்சம்பழத்தோட இனிப்பு போதும்னா நாட்டு சர்க்கரையை தவிர்த்திடலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் இதோடவே நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். பூரணம் ரெடியானதும் வேற பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. ஓரளவு தண்ணி வற்ற ஆரம்பிச்சதும் ரொம்ப ரொம்ப குறைவான தீயில வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கிறதால சீக்கிரமாகவே வெந்து வந்திருக்கு. ஒருவேளை ஜவ்வரிசி ஊற வைக்க மறந்துட்டீங்கன்னா வறுத்து சேர்த்துக்கோங்க, சீக்கிரமாக வெந்துடும். அல்லது குக்கரில் 1க்கு 3 தண்ணி வச்சு 2 விசில் வேக வச்சிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா மசிஞ்சு வரணும், அந்த அளவில் வெந்திருக்கணும். 1/3 கப் சீனி. நீங்கள் சீனிக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு சீனி சேர்க்கும் போது தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சீனியெல்லாம் உருகி திரும்பவும் தண்ணி விட்டு வந்திருக்கு. திரும்பவும் கெட்டிப்பட்டு வரணும். தீ கொஞ்சம் அதிகப்படுத்தி கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. சீக்கிரமாக கெட்டிப்பட்டு வந்துடும். அடி பிடிச்சிடாமல் கவனமாக கலந்து விட்டுக்கோங்க. ஜவ்வரிசி கை பொறுக்கிற சூடு வந்ததும் இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக நெய் அல்லது தண்ணி தடவிக்கோங்க. பூரணம் வைக்கிறதுக்காக கப்பு மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இனி இதில் தேவையான அளவு பூரணம். பூரணம் வச்சதுக்கப்புறமா லேசாக அழுத்தி விட்டுருங்க. மேலே கொஞ்சமாக ஜவ்வரிசி வச்சு மூடிடலாம். நெய் தடை இருக்கிறதால லேசாக கவிழ்த்து விட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். லேசாக பால் மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. ஒருவேளை கரண்டிலேருந்து வரலன்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, ஈஸியாக வந்துடும்.
கரண்டி இல்லாமல் கையில் வச்சு கூட இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். கரண்டியில் செய்கிறதால எல்லாம் ஒரே அளவில் வரும். வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒன்று எடுத்து வச்சு பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. நடுவில் வச்சுருக்கக்கூடிய பூர்ணம் நல்ல ஜூஸியாக இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நிறைய கொழுக்கட்டை வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. Bella's Home Cooking அப்பம் கொழுக்கட்டை பிளேலிஸ்ட்டை பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.